பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், விரலுக்கு ஏற்ற வீக்கம், காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், இப்படி அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடித்தட்டு மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய பிரச்சனையை, பொருளாதார பிரச்சனையை சார்ந்து அதற்கு ஒரு தீர்வு சொல்ற படமாவே இருந்துச்சு. அதாவது எந்த அளவுக்கு ஒரு கருத்தாளமிக்க கதையை அவர் பண்ணாலும் அதை மக்களுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வோடு சொல்லக்கூடிய ஒரு அருமையான இயக்குனர். திரைக்கதை திலகம் திரு பாக்கியராஜ் சார் அவருடைய பள்ளியிலிருந்து வந்தவர். இதற்கெல்லாம் மேலாக மிக சிறந்த மனிதாபிமானி, பண்பாளர். எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தில் துணைத் தலைவராக, பொருளாளராக பல ஆண்டு காலம் பதவி வகித்தவர். எந்த பிரச்சனையானாலும் ஒரு நடுவர் போல நின்று அமைதி காத்து மிக பொறுமையாக இருந்து, நான் கூட நினைப்பேன் ரொம்ப தியானம் பண்றாரு போல இருக்கு சாரு, ஒரு மெடிடேஷன் பண்றதுனால தான் இவ்வளவு பொறுமையா இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த அளவுக்கு மிக பொறுமையானவர். ஒரு புதிய நாளை இயக்குநரை பார்த்தா கூட வந்து நீ எப்படி படம் பண்ணணும், நீ எப்படி இந்த திரையுலகத்துல வாழணும், எந்த பிரச்சனை எப்படி எதிர்க்கணும்னு கேட்காமலே அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அக்கறை மிக்க மனிதர். அவருடைய மரணம் வந்து உண்மையிலே வந்து திரையுலகத்துக்கு பேரிழப்பு. இந்த மாதிரி படம் பண்ண இயக்குநர்கள்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. We Sekar sir இறந்தது மூலம் இன்னும் அது ரொம்ப குறைவாயிடுச்சு. We Sekar சாரும் நானும் கடைசியா வந்து ஆர் கே செல்வமணி சாருடைய படத்துக்காக நகரியில கதை விவாதத்துல இருந்தோம். அந்த நான்கு நாட்கள் அவர் என் கூடயே தான் இருந்தாரு. என் கூட தான் சாப்பிடுவாரு, என் கூட தான் பேசுவாரு, என் கூட தான் குளிப்பாரு, வாக்கிங் போவாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு என்னை பார்த்து சொல்லுவாரு, நீ ஏன் ரவி நடிக்க போயிட்ட, இவ்வளவு மெமரி பவர் இருக்கு உனக்கு, நான் ஆச்சரியமா படுறேன். ஒரு ஒன்லைனை வந்து எண்பது சீன் அப்படியே கடகடன்னு சொல்றேன். இந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் இவ்வளவு மெமரி இருக்கிற ஒரு இயக்குநர்களை பார்க்கறது ரொம்ப அரிது. மெமரி தான் ஒரு இயக்குனர் ரொம்ப முக்கியம். நீ ஏன் நடிக்க போயிட்ட, நீ மறுபடியும் டைரக்ட் பண்ணுவா. இல்ல சார், நல்லா ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கு, போகட்டும், இருந்தாலும் நீ படம் பண்ணணும், நீ அதுக்கு தானே வந்த, நீ படம் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அக்கறையோட எனக்கு அட்வைஸ் பண்ண ஒரு நல்ல மனிதர். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் அவரை இழந்து தவிக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தருணம் வந்து எனக்கு வந்து இதே இடம், இதே வீடு என்னுடைய திரைப்பயணத்தை வந்து ஆரம்பித்து வச்சதுன்னு சொல்லணும். நான் சினிமாவில் வந்து இருபத்தி ஆறு வருஷம் ஆச்சு. கே பார்த்திபன் ப்ரொடியூசர் அவர் தான் விசேகர் சார் எனக்கு முதல் அறிமுகப்படுத்தி வச்சு அவர் ஆஃபீஸில் விருகம்பாக்கத்தில் போய் செலெக்ஷன் ஆகி அது வெறும் நடிகனாக மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் ஒரு ஆளாக எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி எங்களுடைய எனக்கு முதல் வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் இன்னைக்கு மறைவுக்கு வந்து மறைவு செய்தியை கேட்டதுமே ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு. எல்லாரும் வந்து ஒரு நாள் போக தான் போகிறோம். அது அந்த இறப்பு வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதலை தரணும்.
எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர், அதாவது இன்னைக்கு வந்து குடும்பங்கள் போய் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு திரை காவியத்தையும் திரைப்படங்களையும் தொடர்ந்து நல் நல்ல விஷயங்களாகவே இயக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவர் நிறைய இயக்குநர்கள்ட்ட அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணிட்டோம். ஆனால் விசேகர் சார் மாதிரி ஒரு மனம் படைத்த ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது. எல்லாரையும் அவ்வளோ அழகாக பார்த்துக்குவாங்க. அது அந்த குடும்ப படத்தில் எப்படி ஒரு குடும்ப படமாக குடும்பமாக இருக்குமோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கையும் இருந்திருக்கு. எனக்கு அம்மா வந்து எனக்கு பல நாள் சாப்பாடு போட்டிருக்காங்க. மலரக்கா, பிரசாத் அண்ணன், இது இது குடும்பம் வந்து பார்த்தி அண்ணன் குடும்பமும் இதுவும் வந்து எனக்கு வந்து எனக்கு ரொம்பவே நெருக்கமான ஒன்று. நான் வியாபாரம் பண்ண காலங்களில் வந்து எனக்கு இங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பொருள் கொடுத்து நான் அவருக்கு கொடுத்து சாப்பாடு வச்சதெல்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ கூட இடையில ஒரு வாட்டி வந்து சந்திக்கும் போது என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன போயிட்டுருக்கு அப்படின்லாம் கேட்டார். நான் சொன்னேன், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னு இடையில வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. அப்படிப்பட்ட மனிதரை இழந்திருக்கும் எங்களோட நினைவில் இருக்கும் அந்த குடும்பத்துக்கு எப்பயுமே நாங்கள் எல்லாருமே திரை உலகமே இன்னைக்கு இருக்குது, ஆறுதலாக எப்பயுமே இருப்போம்.